ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து காலையிலேயே மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி, கிழங்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் பாருங்க. 50 ரூபாக்கு காய்கறினா அந்த சாம்பார் காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கேன் 50 ரூபாக்கு. அப்புறம் நான் இஞ்சியை சொல்லுடையெல்லாம் வாங்கிட்டு, மிதுன் தான் வாங்கிட்டு வந்தது இதெல்லாமே. கிழங்கு, கத்திரிக்காய், அடுத்து 500 ரூபா கொடுத்துட்டேன். கேரட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். 500 ரூபா கொடுத்துட்டேன். இதுவரையும் மீதியே கொண்டாரல. மிதுன் வந்து என்கிட்ட தந்திட்டு, காய்கறி இதெல்லாம் தந்திட்டு இனி மீன் வாங்க போயிருக்கேன். மீன் வாங்கிட்டு வந்த பிறகுதான் 500 ரூபால மீதி இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியும். மீன் வீடியோ போடணும்ல, அதுக்கு பிறகுதான் அந்த வீடியோ முடிக்கணும். வேற ரெண்டு இருக்கு லீவு, நான் வேலை பார்க்காம நிக்கேன். பிந்தி பார்லருக்கு போகணும். நான் பார்லர் வீடியோ நான் இதுவரை போடலைன்னு சொன்னானா, நான் வந்து போர்டு இதுவரையும் ஒழுங்கா வைக்கல, போர்டு மாட்டல. அது வேற போர்டு மாட்டிருக்காங்க, அது வந்து இதாட்டு இருக்கு, கொஞ்சம் மேல மாட்டிருக்காங்க. ஓகே, அதை வந்து இது பண்ண வச்சோம். அதுக்கப்புறம் கண்ணாடி இதெல்லாம் போட்ட பிறகுதான் நான் பார்லர் வீடியோ போடுவேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையிலேயே மிதுன் வந்து மீன் வாங்கிட்டு வந்திருக்கான் பாருங்க. மீன் எவ்வளோன்னு சொன்னா 50 ரூபா. ஒத்தான் சொல்லிட்டு பாருங்க. எனக்கு ஓகே தான், நிறைய இருக்கு. இவ்வளோ மீன் 50 ரூபா. 50 ரூபா கொழுவாழை, சின்ன கொழுவாழை தான், ஐஸ் கொழுவாழையா இருக்கும். சின்ன கொழுவாழை இது 50 ரூபா. நண்டு, ஆமா, நண்டு இதுவும் ஐஸா இருக்கு இந்த நண்டு. இது ஒரு 50 ரூபா. இன்னைக்கு நண்டு ரோஸ்ட் வச்சுட்டு இதை வந்து குழம்பும் பொரிக்கணும். 9 மணி ஆயாச்சு. ஆனா இன்னொரு வேலை பார்க்காம இருக்கேன். ஆனா நேத்து உள்ள குழம்பு இருக்கே, அதை வச்சு சமாளிச்சலாம்னு சொல்லிட்டு பார்த்தான்னு சொன்னான்னா நாங்களேனா சமாளிச்சலாம் இது பண்ணி. அதனால சோறும் பொங்கியாச்சு. தோசை மாவு வாங்கிட்டு வந்திருக்கேன். மாவை வச்சு ஒரு தோசை சுட்டிட்டு, கொஞ்சம் சாம்பார் வச்சுட்டு, நண்டை ஒரு ரோஸ்ட் வச்சுட்டு, மீனை வந்து குழம்பு வச்சுட்டு சாப்பிட வேண்டியதுதான். உங்க வீட்டுல மீன் வந்து இப்படியெல்லாம், உங்க வீட்டுல இத மாதிரி மீன் வாங்கு 50 ரூபாவுக்கு கொள்ளாமன்னு சொன்னானா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, ஓகேயா? இப்போ இதை வச்சு மீன் குழம்பெல்லாம் வச்சு சாப்பிடணும். சமையல் வீடியோ இதோட தொடர்ந்து வரும், ஓகேயா? எல்லாம் சமையல் எல்லாம் முடிஞ்சாச்சு. என்ன சமைச்சிருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ரைஸு, அப்புறம் வந்து சிக்கன் குழம்பு, அடுத்து வந்து சாம்பார். சாம்பார்னா இட்லி கூட சாப்பிடுறது, காலையில இட்லி கூட சாப்பிடுறது சாம்பார். இட்லிக்கு சாம்பாரும் சட்னியும்.
சாப்பாடுக்கு வந்து சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் கிழங்களி, அடுத்து நண்டு ரோஸ்ட்டு. சாப்பிட்டுட்டு இருக்கான். நேரமே சாப்பிட்டேன். இறால் ரோஸ்ட்டு, மீன் பொரிச்சது, மீன் குழம்பு. இவ்வளோதான் இன்னைக்குள்ள சமையல். காலையிலேயும் மதியத்துள்ள சாப்பாடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய். இதோட கிளம்பி போக வேண்டியதுதான். பார்லர் நான் இதுவரை போகாம நிற்கேன்.